நமசிவாய வாழ்க. ஜூலை மாதத்திற்கான தனுசு ராசிக்கு எவ்வாறு பலன் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் நாம் இந்த மாத ஜூலை மாதத்திற்கான கிரக நிலைகள் எவ்வாறு எந்தெந்த ராசியில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்ப்போம். மூன்றாம் வீட்டிலே ராகு பகவானும், நான்காம் வீட்டிலே சனி பகவானும், ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவானும், ஏழாம் வீட்டிலே குரு பகவானும் சூரிய பகவானும், எட்டாம் வீட்டிலே புதன் பகவானும், ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இடம்பெற்று இருக்கிறார்கள். இவ்வாறு இடம்பெற்றிருக்கக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு நன்மை தர இருக்கிறது? ஆட்சி பலம் மற்றும் ஆதிபத்திய பலம், சாரபலம், பார்வை பலம் இவற்றின் அடிப்படையில் பலன்கள் எவ்வாறு தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசி என்று சொன்னாலே குரு பகவானுடைய ஆதிக்கம், அதாவது ஒருவருக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயத்தில் அவருக்கு தேவைப்படவில்லை என்றாலும் அவர் முன்னின்று செய்யக்கூடிய மனோபக்குவத்தை ஏற்படுத்துவார்கள். அதாவது நான் கேட்கவில்லை என்றாலும் முன்னின்று செய்யக்கூடிய தன்மை அவர்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். இந்த மாதத்திற்கு எவ்வாறு தொழில்நிலைகள் இருக்கிறது? இந்த தனுசு ராசிக்கு பொதுவாக இந்த மாதத்தில் தொழில்நிலைகள் எவ்வாறு இருக்கிறது? தொழிற்சாலை தொழிற்சாலைகள் வைத்து நடத்தக்கூடிய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால், அதாவது பூமி மட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய தொழிலின் அடிப்படையில் எடுக்கும் பொழுது கனிம வளத்தின் அடிப்படையில் மண் வளம் மற்றும் தாது வளம் மற்றும் விவசாய பொருட்களினுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பொருள் மூலப்பொருட்கள் அவற்றின் அடிப்படையில் மதிப்பு கூட்டப்பட செயல் அவற்றின் அடிப்படையில் தோன்றக்கூடிய பொருட்கள் நன்னிலை பெறுகிறது. மூலப்பொருட்கள் மூலமாகவே நல்ல லாபம் கிடைக்கிறது. அதை மதிப்பு கூட்டல் செய்யும் பொழுது மிகவும் அற்புதமான நிலைக்கு வருகிறது. செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய தாது பொருட்கள் இரும்பு, செம்பு, வெள்ளி, தங்கம் இவற்றின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய நபர்கள் மற்றும் பூமி மட்டத்திற்கு கீழ் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் மூலம் செய்யக்கூடிய தொழில் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமான நிலைக்கு வருகிறது. நல்ல லாபம் கிடைக்கிறது. கிடைக்கக்கூடிய பொருளை, அதாவது மண் வகைகளை எடுத்து செங்கல் போன்று செய்யும் பொழுது மதிப்பு கூட்டுகிறார்கள். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம் மிகுதியாக இருக்கிறது. அதுபோன்று தாது பொருட்களும் அவ்வாறே. ஆனால் அதாவது கூலியாட்களுடைய நிலை, அதாவது வேலையாட்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிறது. கவனம் தேவை. ஸ்டாக் வைத்ததன் மூலம் லாபம் அதிகமாக கிடைக்கிறது. இவற்றின் மூலம் மிகுந்த லாபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது.
பூமி மட்டத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பொருளின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய விவசாய பொருட்கள் மற்றும் கால்நடைகள், கால்நடையும் கிடைக்கக்கூடிய பால் மற்றும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மதிப்பு கூட்டப்படிய செயல்கள் அனைத்தும் நன்னிலையில் பெறுகிறது. விவசாய பொருட்கள் என்று வருகிறோம். நெல், கம்பு, சோளம் இவற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய விவசாய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது மனித மனித உயிர்களுக்கு தேவையானவை. அது ரா மெட்டீரியலாக கொடுக்கும் பொழுது மிகுதியான மிகுதி குறைவான லாபத்தை பெறுகிறார்கள். அதை மதிப்பு கூட்டி செய்யக்கூடிய செயலின் அடிப்படையில் செய்யும் பொழுது இவர்களுக்கு மிகுதியான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அவ்வாறு செய்யக்கூடிய நிலையை கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அல்லது அதற்கான நிலையை இவர்கள் உருவாக்கி கொள்ளப்பட வேண்டும். ரா மெட்டீரியலாக செய்யக்கூடியவர்கள் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகுந்த லாபத்தை கொடுக்கிறது. ஸ்டாக் வைத்ததன் மூலம் இவர்கள் அதிக லாபத்தை பெறுகிறார்கள். ஆனால் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிறது. அவர்கள் நன்று கவனமாக இருப்பதன் மூலம் அதை சரி செய்து கொள்ளலாம். வியாபாரி நிலைக்கு வருகிறோம். அதாவது உற்பத்தி செய்த பொருளை ஒருவர் வாங்கி விற்பாரானால் அவர் வியாபாரியாகிறார். அவ்வாறு வாங்கக்கூடிய வியாபாரிகளுடைய லாப நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் மிகுதியாக இருக்கிறது. கொடுக்க வாங்கல் நிலை சற்று கவனமாக இருந்ததன் மூலம் அவர் ஏமாறாத நிலை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதிக லாபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நீர்ம வள பொருட்களில் கிடைக்கக்கூடிய பொருள் அவர்கள் அவ்வாறு தொழில் செய்தார்களானால் சற்று கவனமாக இருந்தால் நன்று. இல்லை என்றால் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். பருத்தி என்று சொல்லும் பொழுது அவருடைய நிலை சற்று நன்றாகவே இருக்கிறது. கவனம், அதாவது நல்நிலை லாபத்தை பெறுகிறார்கள். விவசாய பொருட்கள் என்று வருகிறோம். நெல், கம்பு, சோளம் இவற்றின் அடிப்படையில் இருக்கும் பொழுது நல்ல லாபத்தை கொடுக்கிறார்கள், பெறுகிறார்கள். அதாவது மதிப்பு கூட்டல் பருத்தியை ஆடையாக தைத்து ஆடையாக கொடுக்கும் பொழுது அவர் மிகுந்த லாபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. மிகுந்த லாபத்தை பெறுகிறார்கள். சேவை தொழில் செய்பவர்கள் நிலை என்று பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. சேவை என்று வைத்துக்கொண்டால் மருத்துவம், வக்கீல், அதாவது உற்பத்தியாகாத செயலை செய்பவர்கள் அவர்கள் அவர்கள்தான் சேவை தொழிலாளிகள். சேவை செய்பவர்கள் மருத்துவர்களாக வருகிறார்கள், வக்கீலாக வருகிறார்கள், ஜோதிடராக வருகிறார்கள் மற்றும் ஆலோசனை தருபவர்களாக வருகிறார்கள். பொருளாதார ஆசோ ஆலோசகர்கள், எல்ஐசி ஏஜென்ட்டுகள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான நிலை ஏற்படுகிறது. கமிஷன் தொழில் செய்பவர்கள் நிலை மிகவும் அற்புதமாக நிலையாக பார்க்கப்படுகிறது. வேலை என்று வருகிறோம். கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படுகிறது. ஒரு சிலர் இடமாற்றத்தை அடைகிறார்கள். ஒரு சிலர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதன் மூலம் தொழில் நன்றாக இருக்கிறது, வேலை நன்றாக இருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனத்தின் அடிப்படையில் வேலை செய்பவர்கள் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மேலதிகாரிகளும் சில சில தொந்தரவு ஏற்படுகிறது. கவனம் தேவை.
பதவி உயர்வுக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் பதவி உயர்வு அடைகிறார்கள். ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு இவர்கள் கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு வேறு சிலருக்கு செல்கிறது. அவர் கவனமாக இருந்து அதை பெற்றுக்கொள்வது நன்று. அடுத்ததாக குடும்பஸ்தானம் என்று வருகிறோம். குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டால் குடும்பம் என்று வரும்பொழுது அவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் அந்த அதிபதி சனி பகவான் ராசிக்கு நாலாம் இடத்திலே இருந்து நன்னிலை பெறுகிறார்கள். இந்த மாதத்தில் குடும்ப நிலையின் அடிப்படையில் மங்கள காரியத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் அவர் குடும்பத்தில் மங்கள காரியம் நிலக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. பணம் வரவு என்று அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இந்த மாதத்திற்கு இறுதியில் இறுதியில் ஜூலை மாதத்திற்கு இறுதியில் மிகுந்த பொருளாதாரத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. வாக்கு என்று வருகிறோம். வாக்கு என்று வரும்பொழுது இவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. மூன்றாம் வீடு என்று வரும்பொழுது இவர்களுடைய அதாவது முயற்சி ஸ்தானம், இவர்களை எடுத்து வைக்கக்கூடிய காலடியில் வே தொழில் அல்லது வேலை என்று வரும்பொழுது வெற்றி அடைகிறதா என்று பார்க்கப்பட்டால் வெற்றி ஏற்படுகிறது. நாலாம் இடம் என்று வருகிறோம். சுகஸ்தானம், வண் வண்டி வாகனங்கள் வாங்குதல் மற்றும் முதலீடு ஸ்தானம், தாய் ஸ்தானம் என்று வருகிறோம். அதாவது முதலீடு நன்றாக இருக்கிறதா என்று பார்த்தால் முதலீடு நன்று நல்நிலை பெற்று அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். பாண்டு, தங்கம் மற்றும் இடங்களின் மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது நன்று. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகிறது. தாயாரின் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சிலருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது, கவனம் தேவை. ஐந்தாம் இடம் என்று வருகிறோம். ஐந்தாம் இடம் என்று வரும்பொழுது குலதெய்வம், அவருடைய குழந்தை பாக்கியத்துடைய நிலை, குழந்தைகளுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் குழந்தைகளுடைய நிலை நல்நிலை பெறுகிறார்கள். ஒரு சிலருடைய குழந்தை மனநல அழுத்தம் பெறுகிறது. ஏனென்றால் இவர்கள் அதாவது விடுதி மற்றும் ஹாஸ்டலில் விடும்பொழுது அவர் மனநிலை தாய் பெற்றோரை பிரிந்திருப்பதன் மூலம் அவர்கள் பிரச்சனை பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, கவனம் தேவை. ஒரு சிலருக்கு மேல் வகுப்பு செல்லும் பொழுது மன அழுத்தங்கள் டீச்சர் மூலம், அதாவது குரு மூலம் இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக இருந்து அதனை சரி செய்து பள்ளி அனுப்புவது நன்று. புதுநில தம்பதிகளாக இருந்தால் அவர் குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு குலதெய்வம் செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுகிறார்கள். ஆறாம் வீடு என்று வருகிறோம். கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் பார்த்தால் கடன் ஏற்படுகிறதா என்றால் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு புதிய வீடு, கார் மற்றும் வாங்கும் பொழுது அவர்கள் கடன் இஎம்ஐயில் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சற்று கவனமாக இருந்து வாங்குவதன் மூலம் நன்று. வழக்கு என்று வரும்பொழுது அதாவது இவருடைய பூர்வீக சொத்தின் மூலம் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்பட்டு வழக்கு ஏற்படுகிறது, கவனம் தேவை. ஒரு சிலருக்கு அருகாமையில் உள்ள நபர்கள் மற்றும் அவர்கள் மூலம் வாய் வார்த்தைகள் பிரச்சனை ஏற்படுகிறது, கவனமாக இருந்து அதை வழக்குக்கு செல்லாமல் பார்த்து கொள்வது நன்று.
ஒரு சிலருக்கு நோய்த்தன்மை கூடுகிறது. கவனமாக இருந்து அவற்றை டாக்டர் ஆலோசனை மூலம் சரி செய்து கொள்வது நலம். ஏழாம் வீடு சம சப்தம் ஸ்தானம் என்று பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடுகிறது. அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுடைய ஆண் பெண் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடுகிறது. பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுடைய நிலையின் அடிப்படையில் தம்பதியர்கள் ஒற்றுமை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடம் என்று வரும்போது நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் இடம் நண்பர்கள் மூலம் ஒற்றுமை இருக்கிறது. தொழில் கூட்டாளிகளுடைய இடம் அதே இடம்தான் வருகிறது. தொழில் கூட்டாளிகள் நிலையின் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் நன்னிலை பெறுகிறார்கள். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் சொல்லக்கூடிய இடம், தாமதத்தையும் சொல்லக்கூடிய இடம். ஒரு சிலருக்கு தாமதத்தை ஏற்படுத்தி வெற்றியை தருகிறது. அதன் மூலம் அதிர்ஷ்டமான அதிக லாபத்தை கொடுக்கிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். முன்னோர்கள் மூலம் ஆசீர்வாதமும் முன்னோர்கள் சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு தலைமை பதவி ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு கோவில் கட்டுதல் போன்ற நிர்மாணிக்கக்கூடிய தொழிலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் ஏற்கனவே பார்க்கப்பட்டது. பதினோராம் இடம் லாபம் மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இந்த மாதத்தில் மிகுந்த லாபத்தை பெறுகிறார்கள். அதன் மூலம் வெளியூர் வெளிமாநிலம் சென்று அவருக்கு தேவைப்படுகின்ற மன மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டாம் இடம் என்று வருகிறோம். அயன சயன போகஸ்தானம். அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக இருந்து அந்த பிரச்சனை சரி செல்வது சரி செய்து கொள்வது நன்று. ஒரு சிலருக்கு மருத்துவமனை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கவனமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இந்த மாத அதாவது ஜூலை மாதத்திற்கான தனுசு ராசிக்கு உள்ள ராசி பலனை பார்த்தோம். பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம். நம சிவாய வாழ்க.